நல்லெண்ணெயை ஒரு 2 ஸ்பூன் 3 வாய் ஃபுல்லா விட்டுக்கோங்க. உதட்டை நல்லா இறுக்கி மூடிக்கிட்டு கொப்பளிங்க. எப்படி மணத்தந்தக்காளிக்காய் கீரையா இருந்தாலும் சரி, அகத்திக்கீரையா இருந்தாலுமே ரெண்டையும் ஒரு புடி அளவு வாயில போட்டு நல்லா மென்னு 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 அதை சாறை மட்டும் குடிச்சிட்டு அப்படி பண்ணும்போதும் வயிறும் சுத்தமாயிடும், வாயும் சுத்தமாயிடும், வாயில துர்நாற்றமும் கண்டிப்பா வரவே வராது.
உதடு எதனால அந்த மாதிரி பிளாக் ஆகுதுமா?
ரொம்ப பேர் வந்து நம்ம எல்லாம் பேஸ்ட் தான் வச்சு தேய்க்கிறாங்க. பேஸ்ட் வச்சு தேய்ச்சா கூட அந்த பேஸ்ட்டையும் இந்த உதட்டுல வந்து நம்ம ரஃப் பண்ணி தேய்க்கணும் கொஞ்சம் மெதுவா. ஆனா சிகரெட்லாம் பிடிச்சி மற்ற விஷயங்கள்லாம் பண்ணினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒண்ணும் பண்ண முடியாது, அது கருப்பு கருப்பு தான்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா அவங்களும் இதை அன்னன்னைக்கு தினம் கிளீன் பண்ணிட்டு வந்தா கிளீனா இருக்கும்.
ஐஸ் கட்டியே எடுத்து மென்னு சில பேர் கரகரான்னு கடிச்சு தின்னுவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பல்லு ஸ்ட்ராங்குன்னுவாங்க. ஆனா சில பேர் சொல்லுவாங்க இல்ல இல்ல பல்லு போயிடும் அப்படின்வாங்க. இது எதுதான் உண்மை?
பல்லு போக தான் செய்யும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான பத்மா மாமி தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
நிறைய பேருக்கு இப்ப இருக்க பிரச்சனை பாத்தீங்கன்னா வாய் துர்நாத்தம்மா. அது எதனால வருது?
அது வந்து சொல்லி மாளாது, அவ்வளோ காரணங்கள் இருக்கு. என்னன்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரிதான் வயிறு கிளீன் இல்லைன்னா கண்டிப்பா துர்நாற்றம் வாய், அதாவது பல்லெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும், பல்லுல ஒரு சொத்தை இருக்காது. பல்லு சொத்தை இருந்தா துர்நாற்றம் வரதா செய்யும். ஆனா அந்த பல் சொத்தையே இல்லாத கிளீனா இருப்பாங்க, அழகா இருக்கும், பல்லு பளிச்சுன்னு இருக்கும், சிரிச்சா கூட அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா அவங்களுக்கு வாயில துர்நாற்றம் இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் வயிறு கிளீன் இல்லைன்னு அர்த்தம். வயிறு கிளீன் இல்லைன்னாலும் வரும், வயிற்றுல புண்ணு இருந்தாலும் வரும். அதனால வயத்தை முதல்ல கிளீன் பண்ணணும். புண்ணு இருக்குன்னு சொன்னா அதுக்கான அல்சர் மாதிரி முன்னால குட்டி இருக்கும். அல்சருங்கிறது ரொம்ப பெருசா வந்துடும், வயிற்று வலியெல்லாம் வரும். இது வயிற்று வலியெல்லாம் வராத புண்ணு இருக்கும். அப்படி இருக்கும்போது அது வாயில கூட புண்ணு வரும், அவங்களுக்கெல்லாம் குழி புண்ணு வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல நிறைய கீரைகள் விதவிதமா டெய்லியே ஒரு கீரை எடுத்துக்கலாம். அதுல முக்கியமா எடுத்துக்க வேண்டிய கீரை வந்து மணத்தந்தக்காளிக்காய் கீரை. அந்த மணத்தந்தக்காளிக்காய் கீரையை சிறுபருப்பு போட்டு கடைஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். அது வந்து முதல்ல சாப்பிடும்போது, அதாவது வயத்துல அடசல் இருந்து புண்ணு இருந்து இருக்கிறவங்களா இருந்தா இந்த மணத்தந்தக்காளிக்காய் கீரையை சிறுபருப்பு போட்டு கடைஞ்சிட்டு பூண்டும் போட்டுக்கலாம். அப்படி போட்டு கடைஞ்சி சாப்பிடும்போது ஒரு தரம் ரெண்டு தரம் மோஷன் போகும். அதுக்காக கவலையப்படாதீங்க. ஏன்னா உங்க உஷ்ணத்தை வெளியேற்றுது, வயிற்றுல இருக்கிற உஷ்ணத்தை கூடவே அந்த மோஷன் எல்லாமும் கிளியர் ஆயிடுது. வயிறு கிளீன் ஆகிறதுனால புண்ணும் சீக்கிரமா ஆறிடும். அவ ஒரு நாள் பண்ணா கூட மறுநாளே புண்ணு ஆறிடும். வாயில இருக்கிற புண்ணுக்கு கூட இது நல்லது. அப்படி சாப்பிடும்போது வாய் புண்ணு கூட அடுத்த வேலையை கூட சில பேருக்கெல்லாம் சரியாயிடும். அவ்வளோ நல்லது அது. அந்த மாதிரி அதை சாப்பிடலாம். அதே போல அகத்திக்கீரை சாப்பிடலாம். அகத்திக்கீரையை செஞ்சு வயிற்றுக்கும் சாப்பிடலாம். இதே மாதிரி சிறுபருப்பு போட்டு காரம் இல்லாத அந்த மாதிரி சாப்பிடலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுப்பீங்கன்னா அந்த மாதிரி போட்டும் கடைஞ்சி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னாலும் கூட எப்படி மணத்தந்தக்காளிக்காய் கீரையா இருந்தாலும் சரி, அகத்துக்கீரையா இருந்தாலுமே ரெண்டையும் ஒரு புடி அளவு வாயில போட்டு நல்லா மென்னு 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 அதை சாறை மட்டும் குடிச்சிட்டு சக்கையை வேணா துப்பிடுங்க, பரவாயில்ல. அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போதும் வயிறும் சுத்தமாயிடும், வாயும் சுத்தமாயிடும், வாயில துர்நாற்றமும் கண்டிப்பா வரவே வராது. சேலஞ்சு பண்ணியே சொல்லலாம். அதே போல முருங்கைக்கீரையும் நீங்க சாப்பாட்டுல நல்லா நிறைய யூஸ் பண்ணுங்க. அப்போ ஏன்னா சாதாரணமாவே வாரத்துல ஒரு நாளாவது முருங்கைக்கீரை சாப்பிட்டா அயன் சேர்றதோட இல்லாத எல்லாத்துக்குமே ஆண்மைக்கு நல்லது, பெண்மைக்கு நல்லது. அந்த கருமுட்டை உருவாகலைன்றாங்க, அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லது நல்லது. இடுப்பு வலிக்கு நல்லது, அவ்வளோக்கும் நல்லது அந்த முருங்கைக்கீரைங்கிறது. அது பாருங்க, முருங்கைக்கீரை அது முருங்கைக்காய் முறுக்கா இருக்க மாதிரி நம்மளும் இருக்கலாம், அந்த அளவுக்கு முறுக்கா இருப்போம் நம்ம. அதுக்காகவே அந்த முருங்கைக்கீரையை. ஆனா அதனுடைய மரம் தான் தெம்பா இருக்காது, என்னமோ அது நமக்கெல்லாம் தெம்பு கொடுக்குற அந்த மரம் சீக்கிரமா உடைஞ்சு விழுந்துரும். பாவம், அது கடவுளுடைய படைப்பு அப்படி. அதனால ஆனா அது நமக்கு அவ்வளோ தெம்பு கொடுக்கும், சத்துள்ளதா இருக்கும், நல்ல இது நமக்கு பயன்கூடிய தரக்கூடியது இது. அதனால அதையும் அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டே வரலாம். இதெல்லாம் போக வாய் துர்நாற்றத்துக்கு இன்னும் ரொம்ப ஈஸியான ஒரு, நம்ம தான் கொஞ்சம் சோம்பேறியாச்சே, அதுக்காக ஈஸியா ஒண்ணு சொல்லித்தரேன். என்னன்னா நல்லெண்ணெய் காலம்பரை எழுந்து பல்ல நல்லா கிளீன் பண்ணி தேய்ச்சி அலம்பி எல்லாம் பண்ணி துப்பின பிறகு நல்லெண்ணெயை ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் உங்க வாய் எவ்வளவு கொள்ளுமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டு வாய் ஃபுல்லா விட்டுக்கோங்க. உம்முன்னு இருக்கும். அதை வந்து வாயை திறக்காம வரல, அதாவது உதட்டை பிரிக்காம உதட்டை நல்லா இறுக்கி மூடிக்கிட்டு கொப்பளிக்கணும். அப்படி கொப்பளிச்சுட்டு தொண்டை வரைக்கும் போகணும். அதை போக விட்டுக்கோங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் உள்ள போனாலும் அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். அந்த மாதிரி அதை நல்லா கொப்பளிச்சு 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 அவ்வளோ நுர வரணும். அப்படி நுர வந்த பிறகு, அப்ப வந்த பிறகு கூட நீங்க வச்சுக்கோங்க. உங்களால மேக்சிமம் ஒரு 5 நிமிஷம் பண்ண முடியுமா பண்ணுங்க, அதுக்கும் மேல பண்ண முடியுமா செய்யலாம். அப்படிலாம் செஞ்சுட்டு நல்லா கொப்பளிச்சு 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 பண்ணிட்டு அதை துப்புறதுனாலும் துப்பிடலாம், குடிக்கிறதுனாலும் குடிச்சிடலாம். குடிச்சா கொஞ்சம் வயிறு பரட்டுற மாதிரி இருக்கும், அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுவும் நல்லதுதான். அப்படி குடிச்சிங்கன்னா இங்க இருக்கிற கேஸ் எல்லாம் போயிடும், சூட்டெல்லாம் தணிச்சிடும், உடம்பு பூரா முதுகு பக்கம்லாம் கூட சூடு ஏறிடும் உடம்புல. சில பேருக்கு அந்த மாதிரிலாம் உடம்புல படுத்திருக்காங்க, குஷன்ல படுக்கிறாங்க, அப்படிலாம் இருக்கும்போது முதுகு பக்கம்லாம் அவங்களுக்கு சூடு ஏறி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாம் இதை முழுங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானாவே சூடு இறங்கிடும். அதே போல புண்ணும் ஆறிடும். அப்படி அதே போல வாயிலேயே உங்களுக்கு சின்ன சின்ன புண்கள் இருந்தாலோ அல்லது பல்லுல ஈறு கொழுத்துன்னு இருக்கும், ஈறு கிட்ட புண்ணு இருக்கும், அப்படிலாம் இருந்தா கூட உதடு வெடிக்கும், அப்புறம் ரோசி லிப்ஸ் இல்லாம பிளாக் ஆயிட்டே இருக்கும்.
அச்சரம்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி, அதாவது அவங்களுக்கு
அந்த உதடு எதனால அந்த மாதிரி பிளாக் ஆகுதுமா?
அதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால கிளீன் பண்றதுல கூட நம்ம ரொம்ப பேர் வந்து நம்ம எல்லாம் பேஸ்ட் தான் வச்சு தேய்க்கிறாங்க. பேஸ்ட் வச்சு தேய்ச்சா கூட அந்த பேஸ்டையும் இந்த உதட்டுல வந்து நம்ம ரஃப் பண்ணி தேய்க்கணும் கொஞ்சம் மெதுவா. அப்படி செய்யும்போது ரெண்டு பக்கமுமே நமக்கு அந்த மாதிரி கிளீனா இருக்கும்.
கிளீன் ஆகும்.
ரோசி லிப்ஸா தான் இருக்கும். லிப்ஸ்டிக்லாம் போடணும்னு அவசியமே இருக்காது, அவ்வளோ அழகா இருக்கும். அது தேய்க்கிறதுலயும் இருக்கு, கூடவே நம்மளுடைய ஆகாரத்துலயும் இருக்கு. நம்ம ரத்த விருத்தி அதிகமா நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்தெந்த இடம்லாம் ரோஸா இருக்குன்னா, முதல்ல நகை கண்கள் ரோஸா இருக்கும். அப்புறம் கண்ணை இப்படி பிரிச்சு பார்த்தீங்கன்னா அது ரோஸா இருக்கும். அதே போல நம்மளுடைய உதடு ரோஸா இருக்கும். காலில் உள்ள எல்லா வரலும் ரோஸா இருக்கும். அதே போல கை நுனியில பாருங்க, இந்த இடம்லாம் எனக்கு கூட இப்ப ரோஸா இருக்கு பாருங்க, நான் ஹெல்த்தியா தான் இருக்கேங்க.
<laughs>
அதனால அது அந்த மாதிரி ரோஸா இருக்கும். அப்படி அதெல்லாம் ஹெல்த்தினாலதான்.
க்ளூ அதெல்லாம் ஹிண்ட் கொடுக்கறது.
ஆமா, ஹிண்ட் கொடுக்கறது. ஆனா சிகரெட்லாம் பிடிச்சி மற்ற விஷயங்கள்லாம் பண்ணினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒண்ணும் பண்ண முடியாது, அது கருப்பு கருப்பு தான்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா அவங்களும் இதை அன்னன்னைக்கு தினம் கிளீன் பண்ணிட்டு வந்தா கிளீனா இருப்பாங்க.
பல்லு நல்லா பளீர்னு நல்லா வெள்ளையா இருக்கணும் அப்படின்னா
ஆமா, அப்படி அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒண்ணு என்னன்னா, நம்ம பல்லெல்லாம் தேய்ச்சிடலாம். தேய்ச்ச பிறகு நம்ம ஆக்சுவலா நியாயமா செய்ய வேண்டியதுன்னா கல் உப்பை பொடி பண்ணிக்கணும். அந்த கல் உப்பு பொடி பண்ணினதை கையில போட்டு ஒரு 2-3 சொட்டுக்கு ஒரு எலுமிச்சை மூடியில இருக்கிற அந்த சாறை விடணும், என்ன ஜூஸை விட்டுக்கணும். விட்டுட்டு கலக்கிட்டு கொஞ்சோண்டு நம்ம சமையல் சோடா உப்புன்னு சொல்லுவோம்ல, அதை கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு எல்லாத்தையும் சமையல் சோடா உப்பு போடும்போது கொஞ்சம் புசு புசுன்னு வர மாதிரி இருக்கும்.
புஸ்ஸுன்னு பொங்கும்
அதுக்கு பயப்பட வேண்டாம். அது கையில வச்சுக்க பயமா இருந்ததுன்னா தட்டுல போட்டு பண்ணிக்கோங்க.
தட்டுல.
பண்ணிட்டு அதுல கொஞ்சோண்டு சிட்டிக்கை மஞ்சள் பொடியும் போடலாம். நான் வெளுப்பா இருக்கணும்னு சொல்றேன், நீங்க மஞ்சள் பொடியை போட்டு சொல்றீங்க. என்னன்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. அது மஞ்சள் பொடி போட்டா மஞ்சள் ஆகாது, அதுவும் சேர்ந்து வெளியில வந்துடும். இப்போ அதை போட்டு நம்ம பல் தேய்க்கிறோம்னு வச்சுக்கோங்க. இதை விரலால தொட்டே தேய்க்கலாம். ஈருக்கெல்லாம் கூட தெம்பு தான் அந்த உப்பு போடுறதுனால. இப்ப கல் உப்பு பொடி பண்ணி போட்டா எனக்கு ரொம்ப பொடி ஆகல அப்படின்னு நினைச்சீங்கன்னா சால்ட் போட்டுக்கோங்க.
ஆமா, தூள்.
ஆமா, ஆனா அது கொஞ்சம் எஃபெக்ட் கம்மி, ஆனாலும் பளிச்சுன்னு ஆக்கிடும் இது. ஆனா அடிக்கடி இது பளிச்சுன்னு இருக்கணும்னு டெய்லி டெய்லி எல்லாம் போடக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு தரம், 10 நாளைக்கு ஒரு தரம், 15 நாளைக்கு ஒரு தரம் போட்டுக்கலாம். இதுவும் கூட தான் உங்களுக்கு வாய் துர்நாற்றத்தை எடுத்துரும்.
ம்.
பல்லும் கிளீனா இருக்கும். கூடவே ஈரெல்லாம் நல்ல திக்கா நல்லா இருக்கும். அது புண்ணெல்லாம் வராது, ஆட்டம் காணாது, சீக்கிரத்துல பல்லு ஆடாது. ஆனா இதை அடிக்கடி நிறைய பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த இருக்கிற எனாமல் போயிடும்.
சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த காரம் அதிகமா இருக்கும் பல்லுல, கார கார உள்ள, அதுக்கு
அதான் காரங்கிறது வந்து அதை சப்போஸ் டேமேஜ் ஆயிடும் பல்லுக்கு தான் காரம் வரும்.
ம்.
அது அவங்க வேற கெட்ட இந்த இதெல்லாம் அடிக்கடி நிறைய போட்டு மெல்றவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி ஆகும். அதை வந்து காரையை அந்த எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பல்லே ஆட்டம் கண்டுடும் மொத்தமாவே.
அப்பா
ஏன்னா அதனாலதான் அது வருது. அந்த ஈஸியா அவ்வளோ ஈஸியா போகாது. அப்படி போகும்னு நினைச்சா நம்ம எப்படி கரிசட்டியை தேய்க்கிற மாதிரி தான். ரொம்ப கரிசட்டியை தேய்ச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஓட்ட விழுந்துடும். அதை மாதிரி இது போயிடும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சை பழத்தையும் உப்பையும் போட்டு அவங்க தேய்க்கலாம். ஓரளவுக்கு ரொம்ப கருப்பா இல்லாம, அந்த ஒரு பல்லுக்கும் ஒரு பல்லுக்கும் இடுக்குல ரொம்ப கருப்பு இல்லாம கொஞ்சம் பளிச்சுன்னு வச்சுக்கலாம். அவ்வளவுதான் பண்ண முடியும்.
ஓ
ஆனா ரொம்ப அவங்க தேய்க்க முடியாது. வரத்துக்கு முன்னால பண்ணாங்கன்னா பரவாயில்ல, அன்னன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் வராது. ஆனா ரொம்ப ஓவரா விட்ட பிறகு சில பேர் வெத்தலை பாக்கு போடுவாங்க, அவங்களுக்கு கூட அந்த கரை வரும்ல.
ம்.
அந்த வெத்தலை பாக்குனால அந்த வெத்தலையோடையும் சுண்ணாம்பையோட நல்லதுதான், சத்து தான். பாக்கு போடுறதும் நல்லதுதான். இந்த மூணையும் காமன். அதுக்கு தவிர வேற என்னென்னோ பண்றாங்களே அதை தான் பண்ணக்கூடாது. இது பண்ணி சாப்பிட்டாங்கன்னா ஜீரணமும் ஆகும், இரும்பு சத்தும் சேரும், கால்சியம் சத்தும் சேரும், எல்லாமே சேரும், நல்லதுதான். ஆனா அதுவும் அளவுதான்.
சில பேர் இந்த வெறுப்பேத்துவாங்க, அது உண்மையான்னு தெரியாது. இப்ப ஐஸ் வாட்டர் குடிச்சாலோ சில்லுன்னு சாப்பிட்டா வாய் கூசும். ஆனா ஐஸ் கட்டியே எடுத்து மென்னு சில பேர் கரகரான்னு கடிச்சு தின்னுவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பல்லு ஸ்ட்ராங்குன்னுவாங்க. ஆனா சில பேர் சொல்லுவாங்க இல்ல இல்ல பல்லு போயிடும் அப்படின்வாங்க. இது எதுதான் உண்மை?
பல்லு போக தான் செய்யும். அது ஏன்னா காரையெல்லாம் அந்த பல்லுல இருக்கிற எனாமெல்லாம் வெடிக்கும், வெடிச்சு அது உடஞ்சு போகும்.
எது ஐஸ் கட்டி சாப்பிட்டா?
ஐஸ் கட்டி சாப்பிடும்போது நிறைய ஐஸ் வாயில வைக்கும் போதெல்லாம் கொஞ்சமா நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தா ஒண்ணும் பண்ணாது. ஐஸ் கட்டியும் கிடுகிடுன்னு கடிச்சு சாப்பிட்டுட்டாங்கனாலும் ஒண்ணும் பண்ணாது. கொஞ்ச நேரம் சில பேர்லாம் ஐஸ் கட்டி வாயிலே வச்சுட்டு இருப்பாங்க.
அப்பா
அது பல விதங்கள்ல கஷ்டம்தான். என்னன்னா நாக்குல எல்லாம் வெடிக்கும். அந்த நாக்குல நரம்பே கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட தான். நாக்குல நரம்பு இல்லையான்னு கோவத்துல கேட்குறோம், அது நிஜமே கூட தான், அதுல கிடையாது. ஆனாலும் அந்த சதைய, அதுல எலும்பில்லாத சதை வெடிக்கும். அது அதே போல நம்மளோட சுவையறிய அந்த மொட்டுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாமும் டேமேஜ் ஆயிடும். அதை மாதிரி பண்ணக்கூடாது, வாயிலேயே வச்சுக்க கூடாது, முழுங்கிடலாம், கடிச்சு திங்கலாம்.
டக்குன்னு கடிச்சு தின்னுடலாம்.
அதனால ஒண்ணு அதான் சொல்லுவாங்களே, கொன்னா பாவம் தின்னா போச்சு.
சோ ஹெல்த்தியா பல்லு வாய் ஈர எல்லாமே இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
<laughs>
கடைசியா ஒரு டிப்.
எல்லாம் செய்யணும்னா நம்ம தினம் கீரை எடுக்கலாம், கால்சியம், அதான் கால்சியம் நமக்கு எப்பவுமே புரோட்டீன், கால்சியம், அயன் இதெல்லாம் நமக்கு அளவா கரெக்டா எல்லாமே இருந்துட்டா நம்ம என்னைக்குமே ஆரோக்கியம்தான், ரத்த விருத்தியும் தான் இருக்கும். அதோட இல்லை எல்லாத்துக்குமே நம்ம சுறுசுறுப்பா செய்யணும். சோம்பேறித்தனமா நம்மளே நினைக்கக்கூடாது. நம்ம பாடி 1000 சொல்லலாம், நீ ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லுவோம். ஆனா நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குறிப்பிட்ட டைமை அலாட் பண்ணி அந்த டைம்ல தான் நான் சாப்பிடணும், அந்த டைமுக்கு தான் நம்ம படுக்கணும், அந்த டைம் தான் படிக்கணும், இப்படின்னு நம்ம ஒரு இது பண்ணி டைம் டேபிள் போட்டு நம்ம லைஃப்பை நடத்த ஆரம்பிச்சோம்னா நமக்கு நிகர் நம்ம தான். அந்த காலத்துல அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம தாத்தா பாட்டிலாம். டைமுக்கு காலம்பரை எழுந்துவாங்க, உடனே குளிப்பாங்க, வாசல் தெளிப்பாங்க, தாத்தாவானா கொல்லை பக்கம் போய் மாடு கண்ணெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து குளிப்பாங்க, குளிச்ச பிறகு ஜபம் பண்ணுவாங்க. ஏதோ சாமி, கிறிஸ்டினா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும் எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க. அந்த சாமியை வேண்டுவாங்க. வேண்டின பிறகு அதுக்கு பிறகுதான் டிஃபன் எடுக்கிறதோ இல்லாது ஃபாஸ்டிங் இருக்கிறதோ செய்வாங்க. அதுக்கு பிறகு மத்தியானத்துக்கு சமையலுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை செஞ்சு சத்துள்ளதா சாப்பிடுவாங்க. நிறைய அது அவங்க தோட்டத்திலேயே இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. எல்லா கீரையும் சாப்பிடலாம். எல்லாமே எப்படி எப்படி நமக்கு வாய்க்கு ருசியா இருக்கோ அப்படி கூட பண்ணி சாப்பிடலாம். ஆனா நம்ம காய்கறியும் அந்த மாதிரிதான், நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வதக்காம அப்படி சாப்பிடலாம். ஒரு சாலட் நீங்க மூச்சு விடுறதுக்கு கூட ஒரு நாள் கேட்டீங்க. அப்படி கேட்கும்போது அந்த மூச்சு விடுறதுக்கு கூட என்ன பண்ணலாம்னா சிம்பிளா எல்லா காய்கறியும் எதெல்லாம் பச்சையா சாப்பிட முடியுமோ அத்தனையும் பொடி பொடி பொடியா நறுக்கிட்டு, பூசணிக்காய் பரங்கிக்காய் கூட எல்லாத்தையுமே நறுக்கிட்டு, கோஸ் எதையுமே வதக்க வேண்டாம். அப்படியே ஒரே பாத்திரத்துல எல்லாத்தையும் போட்டு கேரட்டு, பீட்ரூட்டு, இது புடலங்காய் உட்பட, ஆனா எல்லாத்தையும் உருதுரியாத பீஸ் பீஸாக அப்படியே இது பண்ணிட்டு அதை அதில் போட்டு கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி இதெல்லாம் போட்டு கலந்துட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தை அதில் புழிஞ்சு கொத்தமல்லியையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு புதினாவையும் போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்த பிறகு அதை எடுத்து டெய்லி டெய்லி எந்த பிரச்சனையுமே இல்லாதவங்க கூட நம்ம ஒரு வேளை அந்த சாலட் சாப்பிடலாம். மத்தியான நேரத்துலயோ காலம்பரையோ ராத்திரியோ, ராத்திரி கூட சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாலே அத்தனை ஆரோக்கியமும் நம்ம கிட்ட இருக்கும். எத்தனை கோடி புதுசு புதுசா வியாதிகள் வருது, பேர் வைக்கிறாங்க. குழந்தை பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு வியாதிக்கும் பேர் வைக்கிறாங்க. அந்த மாதிரி பேரே வராது, அந்த மாதிரி வியாதியே வராது நமக்கு. அது கண்டே பிடிக்க வேண்டாம் அது பேரெல்லாம். அந்த மாதிரி ஆரோக்கியமா இருக்கலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் பத்மா மாமி சொல்லுவாங்க. ரொம்ப நன்றிம்மா.
நேயர்களுக்கு பத்மா மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.